நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்களுக்காக psychology, educational, GK, Tamil eligibility test. So இதுல முழு மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறையாக உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், டெஸ்ட் பேஜா இருக்கட்டும், அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா இருக்கட்டும், பிராக்டிஸ் கொஸ்டின், திருப்புதல் கையேடு சொல்லி ஒவ்வொரு கேட்டகரியிலுமே இருக்கக்கூடிய இந்த தேர்விற்கு நம்ம பண்ணக்கூடிய ப்ராசஸை தொகுத்து நம்ம வீடியோ ஆல்ரெடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பயிற்சிகளோட கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த தேர்வு எவ்வளவு தேர்வு, 175 தேர்வை குறித்த தகவலாக இருக்கட்டும், நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் எல்லாத்தையுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு கேட்டகரியில உங்களுக்கு கொடுக்குறோம் ஆன்னு சொல்லி நம்ம அதுல அறிவிப்பு கொடுத்திருந்தோம். ஸோ ஒன்று வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃபா உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்புறோம். ஸோ அந்த பிடிஎஃப்க்கும் கொரியருக்குமான வித்தியாசம், பிடிஎஃபோட உங்களுக்கு டெஸ்ட் பேஜ், சரிங்களா, பிடிஎஃப் கொடுத்து மெட்டீரியலுடைய பிடிஎஃப் கொடுத்து டெஸ்ட் பேஜுங்கும் போது அதற்கான நுழைவு கட்டணம் உங்களுக்கு 800 ரூபாய் வரும். ஸ்டடி மெட்டீரியல் கொரியர்ல அனுப்பிட்டு அதற்கான தேர்வு சொல்லி பார்க்கும் பொழுது 1800 ரூபாய் வரும். ஸோ மற்றபடி உங்களுக்கு டெஸ்ட் பேஜ்ல 175 தேர்வு, previous year question, practice, practice class, திருப்புதல் கையேடு, ஸோ எல்லாமே உங்களுக்கு சேம், ரெண்டுக்குமே சேமா வந்துடும். கொரியர்ல வாங்குறதுனால உங்களுக்கு அந்த அமௌண்ட் வரும். பிடிஎஃபா வாங்கிக்கிட்டீங்கன்னா இந்த அமௌண்ட் வரும். நீங்களே என்ன செஞ்சுக்கலாம், பிரிண்ட் எடுத்துக்கலாம். இல்ல நம்ம எடுத்து அனுப்பணுங்கும் போது கொரியர் சார்ஜ் எல்லாமே சேர்த்து. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், எல்லா கேட்டகரியிலையுமே உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் குறித்த தகவலை தெளிவா கொடுத்துருக்கக்கூடிய இந்த சமயத்துல மெயினாக திருப்புதல் கையேடு. ஸோ இதுதான் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. ஸோ இந்த திருப்புதல் கையேடை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜிக்கு நம்ம திருப்புதல் கையேடு உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷனலுக்கும் நம்ம திருப்புதல் கையேடு அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு திருப்புதல் கையேடுமே நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல, மொபைல் ஆப்ஸ் டெஸ்ட் குரூப்ல ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஆன்லைன் மெட்டீரியலாக இதை பிரிண்ட் எடுக்க முடியாது, நீங்க ஆன்லைன் மெட்டீரியலா என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஓபன் பண்ணி எப்பனாலும் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிற கூடிய அளவிற்கு அந்த ஸ்டடி மெட்டீரியலோடைய சாம்பிள். இப்ப சைக்காலஜிக்கான சாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 328 பக்கங்களை உடையது. சைக்காலஜிக்கான திருப்புதல் கையேடு 30க்கு 30 சைக்காலஜி எஜுகேஷன்ல பெறுவதற்கான ஒரு வழிமுறை. ஸோ இதுல ஒவ்வொன்றையுமே நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து, அது மட்டும் இல்லாம பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு என்னென்ன நீங்க தெரிஞ்சுக்கணும், ஸோ அதை ஃபுல்லாமே இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கிறோம். 328 பக்கங்கள், எல்லா தகவல்களுமே நீங்க திருப்புதலுக்கான என்னென்ன தகவல் இந்த சைக்காலஜில தெரிஞ்சுக்கணுங்கிறத நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். இது சைக்காலஜிக்கான மெட்டீரியலாக. அதே போல ஜிகே பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஜிகே, இது தனி எஜுகேஷனலுக்கு, சரிங்களா. எஜுகேஷனலை பொறுத்த வரைக்கும் 161 பக்கங்களை உடையது. இது எஜுகேஷனலுக்கான தகவலாக இதையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். திருப்புதல் கையேடாக நீங்க இதை திருப்புதலுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்ப சைக்காலஜி எஜுகேஷன் ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருப்புதல் கையேடு ரெடி பண்ணிட்டோம். இனி ஜிகே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
இனி ஜிகே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்.
கூடிய விரைவில் அதையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், அப்லோட் பண்ணிடுவோம். எல்லா தகவல்களும் இதுக்குள்ள உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிட் வைஸா நம்ம கொடுத்துட்டோம். ஆகவே சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த சாம்பிள் நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்ப்பதனால உங்களுக்கு இதை ப்ரொவைட் பண்றோம். முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய தேவைக்கு சுபிக்குழுவை பயன்படுத்துங்க. ஷார்ட்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமுக்கான நுழைவு கட்டணத்தை செலுத்தி இதை எல்லாத்தையுமே நீங்க பெறக்கூடிய ஒரு வழிமுறையாக நம்ம இதை நினைச்சிருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். 2025 அரசு பணிக்கான புது முயற்சியாக எடுக்கக்கூடிய இதை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.